வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது vara rasi palan 14ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ கடகராசி வந்து உங்களது ராசி அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்குது. ஸோ 2.5 நாட்களுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த தலைவலி இருக்காதுங்கிறது வந்து கடகராசிக்குள்ள ஒரு பெரிய கிஃப்ட்டு. அதே நேரத்தில் வந்து வாழ்க்கை. ஸோ வாழ்க்கையில் பார்க்க போனோம்னா அதீதமான அன்பு, பாசம் எல்லாத்தையும் அப்படியே கொட்டுவாங்க. கடகராசி மாதிரி ஒரு பாசத்தை வந்து கொடுக்குற ஆள் வந்து யாருமே இருக்க முடியாது. அது கடக லக்னமாக இருந்தாலும் சரி, கடகராசிக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ மைனஸ் என்னென்னா, அதே பாசத்தை மற்றவங்க எதிர்பார்ப்பாங்க. நான் இதெல்லாம் செஞ்சேனே, நீ எனக்கு என்ன செஞ்சேன்னும் போது மாட்டிக்கிறதா. ஸோ அது வந்து அவங்களுக்கு அதிருப்தியை தரும். ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக சரி, கடக ராசியாக இருந்தாலும் இந்த திருமண உறவுகள்லாம் வந்து அவ்வளோ ரொம்ப திருப்தி இருக்காது. ஆப்போசிட் ஆளுங்கிட்ட ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிற ஒரு தன்மை வந்துடும். அது வந்து ரியாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து ஃபேக்ட்டு. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய திட்டங்கள் போடுறீங்க, நிறைய ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்கேன், பெரிய லெவலில் வர போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு உங்கள் திட்டங்களை வந்து அழகாக பொறுமையாக உட்காந்து பண்ணுங்கள். வெளியில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. அந்த திட்டங்கள் செயல்பட்டு வெற்றி பெறுவரை வந்து வெளியில் சொல்லாமல் இருக்குது. ஏன்னா புணர்வு தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால நீங்கள் வந்து வெளியில் சொல்லாமல் அந்த காரியத்தை வெற்றி பெறுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்குது. ஸோ 2 5ங்கிறது நல்ல விஷயம்தான். குடும்பத்தில் வந்து நல்ல குதூகலங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ நல்ல ஒரு வெற்றி, ஒரு சந்தோஷங்கள்லாம் நல்லாவே இருக்குது. 5 என்பது குழந்தைகளால் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான முயற்சிகள்லாம் ரொம்ப வெற்றிகரமாக நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி புதனும் வந்து உங்களுக்கு 5இல் இருக்கும்போது அதன் முயற்சிகள், ஸோ குழந்தைகளால் நல்ல லாபங்கள், முயற்சிகள், வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. 3 5ன்னும் போதே நல்லா வந்து ஒரு பெரிய முயற்சிகளில் வந்து நமக்கு வந்து ஒரு புதிய ஒரு ஒப்புதல் கிடைக்கிறது, ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். நான்காம் அதிபதியும் 5இல் இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி 5இல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாயாருக்கெல்லாம் நல்ல நன்மைகள், மோட்டார் வண்டி வாகனங்கள், சொத்துக்களால் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சொத்து இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தலைவர் இதெல்லாம் சொத்துக்கு தரலாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் பெரிய வார்த்தை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது. சொத்துக்கள்னால் எல்லா சொத்துக்கள்னா தந்தை தாய் எல்லாமே சொத்துக்கள் தான். ஸோ அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகே. ஸோ அந்த சொத்துக்கள் நல்ல வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கள் நல்லா ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இந்த வண்டி வாகனம் ஓட்டி பிழைக்கிறவர்கள். ஸோ இன்றைக்கி வந்து டூ வீலர்லேயே வந்து ஆட்டோ மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கும் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து 3 கிரகங்கள்லாம் ஒன்றா இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் குழந்தைகள் வந்து நல்ல ஒரு லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய மாற்றங்கள் வரும். அதாவது வெளிநாடு தொடர்பான விஷயங்கள், வெளிநாடுக்கு போனோம் வேலைக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து வெளிநாடு போவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து 9ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது கொஞ்சம் 6ஆம் அதிபதி 9ல் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னு கொண்டு வந்துடும். ஸோ அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு டென்ஷன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால அப்பா கிட்ட மாத்திரம் கொஞ்சம் பார்த்துப்போம். சார் டேடிங்கிறது வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கிறது தானே, விட்டு கொடுத்து போக, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு தான். அந்த மாதிரி 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி சனி வந்து நல்லா ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது மனைவி சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்லா அவங்களோட ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக இருக்கும். ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது எல்லாமே அஷ்டம சனி அது இதுன்னு ஏதோ போட்டு குழப்புவாங்க. அதெல்லாம் வந்து அர்த்தம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி எல்லாத்தையும் போட்டு சனியிலேயே போட்டால் என்ன அர்த்தம்? சனி நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. என்னென்னா சனிங்கிற கிரகம் வந்து அங்கே இருக்கும்போது ஒரு அழுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, ரொம்ப நெகட்டிவ் பிளானட் அப்படிலாம் இல்லை. அது போகிற சேர்ற கிரகங்களை வைத்து தான் சனியுடைய பார்வை. தனித்த சனிலாம் வந்து ரொம்ப பெரிய பாதகத்தை, அதாவது 8இல் உள்ள சனி வேணால் பிரச்சனையை பண்ணும். இந்த 7இல் உள்ள சனி வந்து என்ன பண்ணுவோம், ஒய்ஃப் நல்லா பாசமாக பேசுவாங்க, நேரத்துக்கு குளிக்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது வந்து கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பொருந்தும். ஸோ லேடிஸ் வந்து எப்போ பார்த்தாலும் மனைவியா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ கணவன் மனைவி கூட இது வந்து கொஞ்சம் அந்த அழுக்குத்தன்மை கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்னப்பா அது ஒரு 2 நாளைக்காச்சும் ஒரு வாட்டி குளியப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் நீட்னஸ் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான், அப்படி வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்காக வந்து ரொம்ப பெருசாக வந்து அழட்டிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அது வந்து நம்மளை வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்தும். என்ன இந்த பொண்ணை குளிக்காத ஒரு பாண்டையங்கள் ஏற்ற தலையில் கட்டி வச்சுட்டாங்க, அந்த மாதிரி புலம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் எதிராளிகள். ஸோ எதிராளிகள் வந்து நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் இருக்கும். பட் அவங்க பழகும் தன்மையில் வந்து நிறைய குறைகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் நெகட்டிவிட்டி பேசுகிற ஆள் எல்லாமே வருவாங்க. ஸோ அதுதான் ஃபேக்ட்டு. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுமாதிரி 8ஆம் தேதி 7 இருக்கும்போது நிறைய மனைவிக்கிட்ட நிறைய குறை கண்டுபிடிப்பீங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து கிடைக்க மாட்டேங்குது, இந்த த்ரிஷா மாதிரி ஒரு பொண்ணு நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், த்ரிஷாவே ஆன்ட்டியோ, சரி விடுங்க ஏதோ ஒன்று, ஓகேங்களா. அதுக்கே 40 வயசு ஆயிடுச்சு, 40னா ஆன்ட்டி தானே, அது கல்யாணம் பண்ணிக்கல நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் பொன்னியின் செல்வன் அப்படி பார்த்தா தெரியல, சீதா போட்டு பார்த்தா எத்தனை லேகியம் சாப்பிடுதுன்னு தெரியல. கேட்போம், கேட்டுருவோம். இன்றைக்கி நேராக பார்க்கும்போது கேட்டுருவோம் கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ கேட்டு வேணால் சொல்கிறேன், ஏன்னா 4 பேர் பயன்படணுன்னா நம்ம என்ன வேணால் செய்யலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் குறை கண்டுபிடிக்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும் கணவன் மனைவிக்கு நடுவில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய இருக்கும். ஸோ கண்டுக்காம விடுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 9. ஸோ 9ஆம் அதிபதி வந்து குரு வந்து இப்போ வக்கரமாக இருந்தாலும் இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து எல்லாமே சரியாயிடும். ஸோ நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், நல்ல வெற்றிகரமான விஷயங்கள் நடக்கும், நல்ல வளமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் இருந்த ஒரு டென்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரிலீவ் ஆகும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி என்பது அவர் வந்து உங்களை போட்டு விளாசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் மனபேதங்கள்லாம் அப்பாவுக்கு உங்களுக்கும் இருக்கும். மற்றபடி வேலை சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் வேலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். இந்த 10வது வரை படிக்கிற வர பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றமாக போகிறதுக்கான வாய்ப்பு. பட் சுக்கிரன் புதன் இருக்கும்போது இந்த அரும்பு மீசை குறும்பு பார்வைங்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கும். புரியும் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அரும்பு மீசை குறும்பு பார்வை போட்டுக்கோங்க, டேஷ் டேஷ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி டைவர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நோட்டை பார்த்து பாடம் படிக்கிறது ரொம்ப நல்லது. புக்கு நோட்டெல்லாம் பார்த்து எழுதுறது, நோட்டை எழுதுறது, பாட புத்தகத்தை படிக்கிறது நல்லதுன்றதை மைண்டில் வச்சுக்க. ஏன்னா லைஃப்பில் இந்த மாதிரி வந்து கிராஸ் ட்ராக்ஸு, என்ன இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, ஒரு வேவரிங்கான ஒரு விஷயங்கள்லாம் வரும். அதனால் வந்து அதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கண்டுக்காமல் வாழ்க்கை தான் ரொம்ப மெயின். ஸோ அதில் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னு தான் நினைக்கணும் ஒழியா, அந்த கொஞ்சம் அந்த குரோமோசோம்ஸ் அந்த உடம்புல இருக்க சில அணுக்களின் விதிகளால் சில மாற்றங்கள்லாம் வரும், ஈர்ப்பெல்லாம் வரும். ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிட்டோம்னா லைஃப்பில் பெரிய அளவில் சாதிக்கலாம், பெரிய அளவில் ஜெயிக்கலாங்கிறது வந்து மைண்டில் வச்சுங்க. நான் 10th படிக்கிற பசங்க, +2 படிக்கிற பசங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, ஓகேங்களா? மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 9ல் வந்து குரு வந்து வக்கரமாக இருந்து அது 6ஆம் தேதி கொஞ்சம் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்படிப்பில் வந்து நிறைய போராட்டங்கள் இருந்தாலும் வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ அரியர்ஸ் இருந்தாலும் அடிச்சு தட்டி தூக்கியிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது, படிங்க. ஸோ படிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது கொஞ்சம். அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ தொழில் சம்மந்தமான விஷயங்களில் எவ்வளோ வந்தாலும் பத்தலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் லாபகரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல்லாம் இருக்கும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி தொழில் வந்து ராகு இருக்கும்போது தேவையில்லாத ஆட்கள், தேவையில்லாத ஒரு ஏடாகூடமான ஆட்கள் வந்து தொழிலில் உட்காந்துக்கிட்டு நம்மளை ராவடி பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதே வெளிநாட்டில் தொழில் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 11லேருந்து 10ஆம் அதிபதி இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுக்கும். செவ்வாய் வக்கரம்னு கொஞ்சம் ஸ்லோவாக கொடுப்பதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை நான் சொல்கிற எப்போதும் சொல்கிற ஒரே விஷயம்தான், காலையிலையோ சாயங்காலமோ நைட்டு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ப்ரேயர் பண்ணுங்கள். ஆண்டவனோட லைங்க. ஸோ அப்படியே வந்து மனசு உடம்பு கிட்டம்பு எல்லாமே ஆண்டவனோட இணையும் போது உங்களுக்கு ஒரு மாஸ் பவர் கிடைக்கும். பாஸ் பவர்னு என்ன பவர் கேட்கக்கூடாது, எத்தனை வோல்ட்டுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நக்கலாக வந்து கேட்குறவங்களாம் இருப்பாங்க. ஸோ பவர்ஸ்ன்றது வந்து உங்களுக்கு நீங்கள் உணர முடியும். அது வந்து மேஜிக் மாதிரி அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். ஏன்னா நமக்கு அடுத்த நாளைக்கு என்ன சாப்பிட போகிறோம் நமக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி நடந்துக்க போகிறோம் நமக்கு தெரியாது, நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் இறைவனை ஒன்றும் போது உங்களுக்கு வந்து நினைத்த காரியங்கள், உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் தருகின்ற எல்லா விஷயமும் மாறும். இதை வந்து நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன். என் லைஃப்பில் வந்து நிறைய மேஜிக்ஸ் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட அப்படியே ஒன்றுங்க. ஒரு லெவலுக்கு மேலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா இறைவன் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இறைவனை நீங்கள் விட மாட்டீங்க. ஸோ அதே மாதிரி இறைவனை வேண்டிக்கிறது வந்து ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.